தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரை உயர் மறைமாவட்டத்திற்கு பேராயர் நியமனம். மதுரை உயர் மறைமாவட்டத்திற்கு புதிய பேராயர் நியமனம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மதுரை உயர் மறைமாவட்டம் கடந்த எட்டு மாதங்களாக பேராயர் இல்லாமல் இருந்து வருகிறது. பேராயராக இருந்த அந்தோணி பாப்புசாமி ஓய்வு பெற்றதை அடுத்து புதிய பேராயர் எட்டு மாதங்களாக நியமிக்கப்படவில்லை. இதன் பரிபாலகராக பாளையங்கோட்டை மறைமாவட்ட ஆய ஆயர் அந்தோணிசாமி சவரிமுத்து அவர்கள் திருத்தந்தையால் நியமிக்கப்பட்டிருந்தார். ஏறத்தாழ எட்டு மாத இழுபறிக்கு பின்பு இன்றைய தினம் புதிய பேராயர் நியமிக்கப்பட்டுள்ளார். பாளையங்கோட்டை மறைமாவட்ட ஆயரான அந்தோணிசாமி சவரிமுத்து மதுரை உயர் மறைமாவட்ட பேராயராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதனை திருத்தந்தை பதினான்காம் லியோ இன்று அறிவித்துள்ளார். அந்தோணிசாமி சவரிமுத்து அவர்கள் தூத்துக்குடி மறைமாவட்டத்தில் பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு இவர் பிறந்தார். இவர் தன்னுடைய குருத்துவ கல்வியை முடித்த பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இவர் குருவானவராக பொறுப்பேற்றார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாளையங்கோட்டை மறைமாவட்ட ஆயராக நியமிக்கப்பட்டார். தற்பொழுது மதுரை உயர் மறைமாவட்ட பே பேராயராக நியமிக்கப்பட்டுள்ளார். மதுரை உயர் மறைமாவட்ட பேராயராக நியமிக்கப்பட்டுள்ள அந்தோணிசாமி சவரிமுத்து அவர்களுக்கு பணி சிறக்க நாம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.